அண்ணா பல்கலைக்கழக மாணவி திமுக நிர்வாகியால் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவத்தில் மாணவிக்கு நீதி கேட்டும், திமுக அரசை கண்டித்தும் காஞ்சிபுரம் காவலான் கேட் பகுதியில் அதிமுக மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் தலைமையில் அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் மத்திய கூட்டுறவு வங்கி தலைவருமான வாலாஜாபாத் ப. கணேசன், அதிமுக கழக அமைப்பு செயலாளர் மைதிலி திருநாவுக்கரசு, ஒன்றிய செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மானந்தபுரம் கே. பழனி, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் ஒரத்தூர் என். டி. சுந்தர், கழக பாசறை துணை செயலாளர் இருங்காட்டுக்கோட்டை சிவகுமார், கழக சிறுபான்மை பிரிவு துணைத் தலைவர் பட்டூர் இம்தியாஸ், கழக கலைப்பிரிவு துணை செயலாளர் டில்லிபாபு, கழக கைத்தறி பிரிவு துணை செயலாளர் யுவராஜ், மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் சதீஷ், மாவட்ட அவைத்தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் வள்ளிநாயகம், மாவட்ட துணை செயலாளர்கள் போந்தூர் செந்தில்ராஜன், ரேவ ராட்சாயினி சுந்தர்ராஜன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ஆர். டி. சேகர், அம்மா பேரவை செயலாளர் கே. வி. எஸ். சோமசுந்தரம், மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிறுவாக்கம் எம். ஆனந்தன், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட வர்த்தக பிரிவு செயலாளர் எம். எம். மதன், அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் சேகர், கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, ஒன்றிய கழக செயலாளர்கள் காஞ்சிபுரம் மேற்கு தும்பவனம் ஜீவானந்தம், காஞ்சிபுரம் கிழக்கு களக்காட்டூர் ராஜ், வாலாஜாபாத் கிழக்கு அக்ரி நாகராஜன், வாலாஜாபாத் மேற்கு அத்திவாக்கம் ரமேஷ், உத்திரமேரூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் பிரகாஷ் பாபு, உத்திரமேரூர் மத்திய ஒன்றிய செயலாளர் தங்கபஞ்சாட்சரம், உத்திரமேரூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் தருமன், உத்திரமேரூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் திருவந்தார் முருகன், ஒன்றிய செயலாளர்கள் ஸ்ரீபெரும்புதூர் எறையூர் முனுசாமி, சிங்கிலிபாடி ராமச்சந்திரன், நகர கழக செயலாளர்கள் அலெக்சாண்டர், போந்தூர் மோகன், வாலாஜாபாத் பேரூராட்சி செயலாளர் மார்க்கெட் ஹரிக்குமார், உத்திரமேரூர் பேரூராட்சி செயலாளர் ஜெயவிஷ்ணு, பொதுக்குழு உறுப்பினர் ஓ வி ரவி, பொதுக்குழு உறுப்பினர் ராஜமாணிக்கம், பகுதி செயலாளர்கள் பாலாஜி, ஜெயராஜ், கோல்டு ரவி, மாவட்ட இளைஞரணி பொருளாளர் ஐயம்பேட்டை ராஜி, மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர்கள் படப்பை மோகன்ராஜ், ஹரிவேந்தர், கோல்டு மோகன், காவனூர் முருகன், நடுவீரம்பட்டு பார்த்திபன், தமிழரசன், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் ரவிசங்கர், கமலக்கண்ணன், படப்பை ராஜேந்திரன், தயாளன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர்கள் எருமையூர் முத்து, நீரடி தினகரன், மாவட்ட பிரதிநிதிகள் ஏரிவாக்கம் ரமேஷ், வெங்காடு உலகநாதன், நந்தம்பாக்கம் முத்துராமன், துர்காதேவி தனசேகரன், அண்ணா தொழிற்சங்க மண்டல பொருளாளர் வேணுகோபால், மண்டல இணை செயலாளர்கள் சீனிவாசன், தேவேந்திரன், அண்ணா தொழிற்சங்க மாவட்ட இணை செயலாளர் சந்தானம் சம்பத், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் ஷியாமலா சின்னத்தம்பி, மாவட்ட மகளிர் அணி இணை செயலாளர் பிரசிதா குமரன், ஒன்றிய துணை செயலாளரும் கீழம்பி மற்றும் மேல்ஒட்டிவாக்கம் ஒன்றிய கவுன்சிலருமான அம்பி விமல்ராஜ், ஒன்றிய கவுன்சிலர் கன்னிகுளம் ரஞ்சித், ஒன்றிய அம்மா பேரவை துணை செயலாளர் வாலாஜாபாத் கிழக்கு வில்லிவலம் ராஜி, திம்மராஜாம்பேட்டை தெய்வ சிகாமணி, வேலியனூர் ஏரிநீர் பாசன சங்க தலைவர் வேலியூர் லிங்கேசன், மாவட்ட மாணவரணி இணை செயலாளர் டேவிட் அஞ்சுரான், ஒன்றிய மாணவரணி செயலாளர் வெற்றி பாண்டியன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைத் தலைவர்கள் வி டி மோகன், சசிபால், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர்கள் பி எஸ் சதீஷ்குமார், ரவிச்சந்திரன், கங்காதரன், ஜோசப், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர்கள் பிரவீன்குமார், முனுவாதி, சசி பட்டேல், நகர அம்மா பேரவை செயலாளர் புஷ்பராஜ், ஒன்றிய பேரவை செயலாளர்கள் ஆதனூர் சசிகுமார், சாமந்திமேடு ஜீவரத்தினம், ஒன்றிய செயலாளர் எருமையூர், ஒன்றிய இளைஞரணி செயலாளர்கள் பிள்ளைப்பாக்கம் வெங்கடேசன், கன்னிகுளம் ரஞ்சித், புதுப்பாக்கம் பிரபு, தென்னேரி முனிராஜ், பாசறை செயலாளர் அழிச்சூர் ராமச்சந்திரன், ஒன்றிய துணை செயலாளர்கள் ஸ்டிக்கர் விஜயன், அங்கம்பாக்கம் வரதராஜன், ஒன்றிய பொருளாளர் திருமால், ஊராட்சி மன்ற தலைவர்கள் மன்னூர் அறிவுச்செல்வன், ஆதவப்பாக்கம் ராமலிங்கம், சாலமங்கலம் ராஜமாணிக்கம், காவனூர் வெங்கடேசன், ஏனாத்தூர் வரதன், மாமன்ற உறுப்பினர்கள் ஜோதிலட்சுமி சிவாஜி, சிந்தன் வேலரசு, குட்டி என்ற சண்முகானந்தம், சாந்தி சேதுராமன், புனிதா சம்பத், அதிமுகவின் ஊத்துக்காடு யூஜிஎஸ் சுரேஷ், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் காற்றம்பாக்கம் மோகன், வட்ட செயலாளர் சிவகுமார் அஸ்வின், வட்ட தலைவர் நாற்பத்தி ரெண்டாவது வட்டம் பாலமேடு செல்வம், முன்னாள் கவுன்சிலர்கள் கோபால், வெங்கடேசன் மற்றும் அதிமுக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று அவர்களை கைது செய்யப்பட்டு தனியார் மண்டபத்தில் அடைத்து மாலை ஆறே முக்கால் மணி அளவில் அனைவரும் விடுவிக்கப்பட்டனர்.
உள்ள போனால் பேர் மட்டும் வாங்கிட்டு வந்துடலாம், யார் யாருன்ட்டு. நான்
எல்லாம் போனாங்களே, அதோட விட்டாங்க, ரெண்டாயிரம் வர வேணான்ட்டாங்க.
எல்லாம் இருக்குதான், பேர் வேணும். எல்லாரும் பேர் யார் யாரை பார்த்து சொல்லின்னு இருப்பான். இங்கே தான் வரோம். ஆமாம் ஆ ஆ இங்கே தான் வரோம்.
எங்க பண்ணானா?